வணக்கம், நானும் ஃபிஷர்மேன் நண்பர்களே, நான் உங்கள் ஆரோ. இன்றைக்கி நம்ம பார்க்குறது கண்ணாடி பாறையை கடல் மேலே வெட்டுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீனை எங்கள் ஊரில் கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு எங்கள் ஊரில் இன்னொரு பேர் இருக்குது, வட்டப்பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் எப்போதுமே ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நாம் கடல் மேலே எட்டு பேருக்கு தான் இந்த மீன் எடுத்திருந்தோம். இந்த மீனை எவ்வளோ ஸ்பீடாக எப்படி வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் அதை வெட்டி முடிச்சிருவாங்க. இந்த மீனில் இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனில் சென்று முள் மட்டும்தான் இருக்கும், சைடு முள் எதுவுமே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வெட்டும் போகும்போது அங்கே பாருங்க, சதையை தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க, அதில் முள் எதுவுமே இருக்காது. இந்த மீனில் இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா கழிவுமே இருக்காது, ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும். அதில் செதில் கூட ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும், சின்ன சின்னதாக தான் இருக்கும். இந்த மீனில் உள்ள சென்று முள் ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஹார்டாக இருக்காது, ரொம்பவுமே நைஸாக தான் இருக்கும். நம்ம வெட்டுற கத்திக்கு ஹார்டாக இருக்குது, ஏன்னா இந்த கத்தி ஒன்றும் கதுமையாக இல்லை, அதனால அப்படி இருக்குது. இந்த மீனை நம்ம பொரித்தாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த மீன் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த மீனில் இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு வச்ச பின்னாடி குழம்புலேருந்து இந்த மீனை எடுத்தீங்கன்னா அவ்வளோ நைஸாக உடஞ்சி ஓடி வரும், அப்படியே அல்வா துண்டு மாதிரி வரும். கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா குழம்ப இந்த முள் எல்லாமே உடஞ்சி அப்படியே மாவு மாதிரி கரைஞ்சிரும். அதனால் குழம்பு வச்சா கூடிய சீக்கிரத்தில் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கிறங்க. ஏன்னா உடஞ்சி ஓடிட்டுனா நம்மளுக்கு மீன் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது. நம்ம எட்டு பேருக்கு மீன் எடுத்திருந்தோம்னு சொன்னோம். இந்த மீன் மட்டும் நம்மளுக்கு பத்தாதுங்க. மேற்கொண்டு மீனெல்லாம் எடுத்து ஏற்கனவே வெட்டியாச்சு. அதையும் இல்லாமல் குழம்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் ஏற்கனவே வெட்டி குழம்பும் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மீனை நம்ம ரெடியாக கழுவிட்டு கொண்டு போய் போடுறது தான் விஷயமே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே முடிஞ்சிட்டு வெட்டி முடிச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு. இதுக்கப்புறம் நம்ம இதை கழுவி முடித்த பின்னாடி அதை கொண்டு போய் குழம்புல போடுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, கொண்டு போயிட்டுருக்காங்க. நாம் போகிற போட்டில் சமையலறை எங்கே இருக்குன்னு சொல்லி இப்போ நீங்களே பார்ப்பீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி குழம்பு அங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இவங்க போய் இந்த மீனை எடுத்து குழம்புல போடுறது தான் விஷயமே. கடல் மேலே வேலைகள் ஜாஸ்தியாக இருக்கும் போகும்போது நம்ம சில நேரங்களில் சாப்பிடவே முடியாது, கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் எப்போ எப்போ சாப்பிட தோணுதோ அப்பப்போ டயத்துக்கு நாங்களே சாப்பிட்ருவோம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில். நாம் வெட்டின ஒரே ஒரு பாறை மீனை மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா கரவுளி கிடக்கு, பொன்னாம்பாறை கிடக்கு, ஊடகம் கிடக்கு, ஏகப்பட்ட மீன் அதில் வெட்டி போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் கடல் மேலே சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.